என்ன பாஸ், உங்க சர்வர்ல டேட்டாலாம் டிராஃபிக்ல மாட்டின மாதிரி நிக்குதா? ஒரு பக்கம் டேட்டா வருது, ஆனா இன்னொரு பக்கம் அதால தாங்க முடியலையா? ஹம். நம்ம ஊர் தீபாவளி அன்னைக்கு தி நகர் கூட்டம் மாதிரி உங்க சிஸ்டம் திணறுதா? கவலை விடுங்க, அதுக்கு தான் வராரு நம்ம Apache Kafka. இந்த காஃப்காவை ஒரு பெரிய மெசேஜ் கொரியர் சர்வீஸ்னு நினச்சிக்கோங்க. ஒரு பக்கம் இருந்து பல பேர் பார்சல் அனுப்புவாங்க, இன்னொரு பக்கம் இருக்கிறவங்க அவங்களுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துப்பாங்க. நடுவுல இந்த Kafka எல்லாத்தையும் பத்திரமா அடுக்கி வைப்பாரு. இன்ஜினியரிங் பாஷையில சொல்லணும்னா இது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டட் ஈவெண்ட் ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்ம். இது வெறும் மெசேஜ் பாஸ் பண்றது மட்டும் இல்ல, டேட்டாவை ஒரு நிமிஷம் கூட மிஸ் ஆகாம ஸ்டோர் பண்ணி வைக்கும். இது ஒரு டேட்டா கடல் மாதிரி. காஃப்கால முக்கியமா மூணு பேர் இருக்காங்க: ப்ரொடியூசர்ஸ், கன்சியூமர்ஸ், அப்புறம் புரோக்கர்ஸ். ப்ரொடியூசர்ஸ் டேட்டாவை கொடுப்பாங்க, கன்சியூமர்ஸ் அதை வாங்கிப்பாங்க, புரோக்கர்ஸ் தான் அந்த டேட்டாவை மேனேஜ் பண்ற மேனேஜர்ஸ். இப்போ ஒரு உதாரணம் பார்ப்போம். நம்ம ஊர் ஸ்விக்கி ஆப் எடுத்துக்கோங்க. நீங்க ஆர்டர் போடுறீங்க, டெலிவரி பாய் லொகேஷன் மாறுது, ஹோட்டல்ல சாப்பாடு ரெடி ஆகுது. இது எல்லாமே தனித்தனி ஈவெண்ட்ஸ். இதையெல்லாம் குழப்பம் இல்லாம ஹேண்டில் பண்றது தான் காஃப்காவோட வேலை. இதுல டாபிக்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. இத ஒரு நியூஸ் பேப்பர் செக்ஷன் மாதிரி நினைச்சுக்கோங்க. ஸ்போர்ட்ஸ் நியூஸ் வேணும்னா அந்த பேஜ் மட்டும் பார்ப்போம்ல, அதே மாதிரி நமக்கு தேவையான டேட்டாவை மட்டும் அந்தந்த டாபிக்ல இருந்து எடுத்துக்கலாம். அடுத்து Partition. ஒரு பெரிய வேலைய நாலு பேர் பிரிச்சு செஞ்சா சீக்கிரம் முடியும்ல, அதே தான் இங்கேயும். டேட்டாவை பல பாகங்களா பிரிச்சு வைக்கிறதுனால Kafka செம்ம ஸ்பீட்ல வேலை செய்யும். லோடு எவ்வளோ வந்தாலும் இது அசராது. இந்த Kafka செம ஸ்ட்ராங்கான ஆளு. ஏன்னா இது ரெப்ளிகேஷன் பண்ணும். அதாவது ஒரு சர்வர் டவுன் ஆனாலும் அதே டேட்டாவை இன்னொரு சர்வர்ல இருந்து எடுத்துக்கலாம். எப்படி? நம்ம ஊர் ஸ்டெப்புனி டயர் மாதிரி தான். லிங்க்டின் கம்பெனிக்காரங்க தான் இதை முதல்ல கண்டுபிடிச்சாங்க. இப்போ netflixல இருந்து ஊபர் வரைக்கும் எல்லாரும் இதைத்தான் யூஸ் பண்றாங்க. ஒரு நாளைக்கு பல ட்ரில்லியன் மெசேஜ்களை இது அசால்ட்டா டீல் பண்ணுது. ஏன் இதை எல்லாரும் கொண்டாடுறாங்க? ஏன்னா இது ரியல் டைம். நீங்க ஒரு கார்டு ஸ்வைப் பண்ண அடுத்த செகண்ட் உங்களுக்கு அலர்ட் வருதுல, அதுக்கு பின்னாடி இந்த மாதிரி ஸ்ட்ரீமிங் டெக்னாலஜி தான் இருக்கு.
உங்க சினிமா இருக்கு, உங்க சிஸ்டம்ல மைக்ரோ சர்வீசஸ் யூஸ் பண்றீங்களா? அப்போ Kafka தான் உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஒரு சர்வீஸ்க்கும் இன்னொரு சர்வீஸ்க்கும் நடுவுல ஒரு பாலமா இருந்து டேட்டாவை கொண்டு போகும். இதை யூஸ் பண்றது கஷ்டமா? அப்படிலாம் இல்ல. இப்போ Confluent மாதிரி கிளவுட் சர்வீசஸ் வந்துருச்சு. ஈஸியா நீங்க Kafka கிளஸ்டர் செட் பண்ணி உங்க அப்ளிகேஷனோட கனெக்ட் பண்ணிடலாம். ஆனா ஒரு சின்ன வார்னிங், காஃப்காவை சரியா கான்ஃபிகர் பண்ணலனா டேட்டா ஜாம் ஆகிடும். அதனால ஜூ கீப்பர் அல்லது இப்போ வந்திருக்க கிராஃப்ட் பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம டெய்லி லைஃப்ல நடக்கிற ஆன்லைன் பேமெண்ட்ஸ், சோஷியல் மீடியா நோட்டிஃபிகேஷன்ஸ்னு எல்லாத்துலயும் Kafka ஒளிஞ்சிருக்கு. இது ஒரு பெரிய டேட்டா புரட்சி. அதனால டெக் நண்பர்களே, Kafka கத்துக்கோங்க. உங்க கரியர்ல டேட்டா ஸ்ட்ரீமிங் ஸ்பீட்ல முன்னேறுங்க. அடுத்த வீடியோல இன்னும் சூப்பரான டெக்னாலஜியோட சந்திப்போம்.
வரட்டா.